அப்புறம் மரத்தில் வந்து பறிச்சோம். எறும்பு பாருங்க நிறைய இருக்குது. இந்த எறும்புலாம் ஓட்டி எடுக்கணும் பழத்தை. சூப்பராக பெரிய பெரிய பழமாக அது சூப்பராக நாவப்பழம் எல்லாம் எடுத்துடலாம் இப்போது.
நாவல் பழம் சூப்பர் டேஸ்ட்டில், அருமையான டேஸ்ட்டில், செம்ம டேஸ்ட் நாவல் பழம். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நாவல் பழத்தில் என்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சூப்பர் பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தி நிறைய இருக்குது இந்த பழத்தில். நாவல் பழத்தில் நாவல் பழத்தில் விதை பொடி செய்து அதனை நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லாவிட்டால் நாவல் பழத்தை ஜூஸ் போட்டு குடிக்கலாம், குடித்து வரலாம். நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பிரச்சனைகள் நீங்குவதுடன் சிறுநீரக பிரச்சனைகளில் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். நாவல் பழம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? நாவல் பழங்கள், விதைகள், இலை மற்றும் மரப்பட்டைகளும் வேறு வேறும் பல்வேறு ஆரோக்கியமான பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனால் நாவல் மரத்தின் பழம், இலை, மரப்பட்டை மற்றும் விதை என அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்ததாக உள்ளது. நாவல் பழத்தில் விதை பொடி செய்து அதன் நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லாவிட்டால் நாவல் பழத்தை ஜூஸ் போட்டு குடிக்க குடித்து வரலாம். நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பிரச்சனைகள் நீங்குவதுடன் சிறுநீரக பை பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். ஈறு மற்றும் பற்களில் பிரச்சனை உள்ளவர்கள் நாவல் பழத்தினை உட்கொண்டுவதால் நல்ல தீர்வு கிடைக்கும். அதிலும் நாவல் பழ பழத்தின் இலை பொடி செய்து அதனை கொண்டு பற்களை துலக்கி வந்தால் ஈறுகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியமாகவும் பளிச்சென்று இருக்கும். வயிற்றுப்போக்கினால் அவதிப்படுபவர்கள் நாவல் பழத்தினை ஜூஸ் போட்டு அதில் சிறிது கல் உப்பு சேர்த்து கலந்து குடித்து வந்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். நாவல் பழத்தின் இலை மற்றும் மரப்பட்டைகள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துடன் வைக்கும். அதற்கு அவற்றை நீரில் போட்டு கொ கொதிக்க விட்டு அந்நீரை பருக வேண்டும். சிறுநீரக கற்களால் கஷ்டப்படுபவர்கள் நாவல் பழத்தினை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுவதுடன் அதன் விதைகளை உலர வைத்து பொடி செய்து தயிருடன் சேர்த்து சாப்பிட்டால் கற்களானது கரைந்துவிடும். நோய் நாவல் பழங்களை சாப்பிட்டு வந்தால் அவை சருமத்தில் ஏற்படும் வெண்புள்ளி நோய்களுக்கு சிறந்த நிவாரணம் அளிக்கும். அப்படியெனில் நாவல் பழங்களானது மெலினை செல்களான செய் துண்டுகளில் தூண்டுகிறது. அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் நாவல் பழத்தை பிளாக் சால்ட் மற்றும் ஜீரகப்பொடி சேர்த்து சாப்பிடுவது நல்லது. பழத்தினை அளவாக சாப்பிட்டு வந்தால் இவை தமனிகளில் ஏற்படும் பிரச்சனைகளை குறைத்து மாரடை மாரடைப்பு வருவதை தடுக்கிறது. இந்த நாவல் பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அதனால் இந்த நாவல் பழத்தை வந்து கிடச்சி, அதாவது இப்போ எனக்கு வந்து ஒரு மரம் கிடச்சிது. இந்த மரத்தில் வந்து பறித்தேன், ஒரு அரை கிலோ வந்தது. அதில் கொஞ்சம் பழம் உடஞ்சி போயிடுச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீனாக கழுவிட்டு இப்போ வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த நன்மைகள்லாம் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த பழத்தை வந்து இந்த பழத்தை சாப்பிட்டு இந்த கொட்டையை கூட வந்து க்ளீனாக காய வச்சு அரைச்சி பொடியாக்கி வச்சுங்க. சுகர் உள்ளவங்க இப்படி பல நோய்க்கு இது வந்து பயன்படுது. அந்த கொட்டையை வந்து அப்படியே காய வச்சு பொடியாக்கி தயிரில் போட்டு சாப்பிட்லாம், தண்ணியிலும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. மாரடைப்பே தடுக்குதுன்னு பார்த்துங்களேன். இதய அடைப்பை தடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த நாவல் பழத்தில் அதிகமான நன்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த நாவல் பழத்தை வந்து இந்த பத்து வந்து பெரிய பெரிய பழம் இருக்குது. இதில் சின்ன பழமும் ஒன்று இருக்குது. அந்த பழம் வந்து வீடியோ வந்தால் அதோடைய பெனிஃபிட்ஸ் பண்ணி பார்த்து நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன் சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Okay bus, இந்த நாவல் பழத்தை நீங்கள் ஜூஸாக கூட போடலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அப்படியே சாப்பிட்லாம். இந்த கொட்டையை வந்து நல்லா காய வச்சு பொடியாக வச்சுட்டு நம்ம சுகர் உள்ளவங்களுக்கு பல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதே அடப்பையும் வந்து கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த நாவல் கொட்டையில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இது சாப்பிட்லாம். இது ஒரு ஜாம் மாதிரி கூட செய்யலாம். ஜாம் செஞ்சு கூட வந்து பன்னுக்கு ப்ரெட்டுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். இப்படி இதில் கூட பல விதமான ரெசிபிகளும் செய்யலாம். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சிறிய நாகப்பழம், பெரிய நாகப்பழம், அத்தனை எந்த நாகப்பழம் இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, சாப்பிடுங்க. இல்லைன்னா காட்டு பக்கம் போனால் மரத்தில் கிடைக்கும், பெஸ்ட்டு வரணும். ஒரு கொண்டி எடுத்துகிட்டு போங்க. இல்லை மரத்தை உருக்குனா தானாக கீழே விழும், பொறிக்கலாம். எப்படி செஞ்சாலும் உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? எனக்கு வந்து ஒரு மரம் இருந்தது, ஒரு அரை கேஜி அளவுக்கு பறித்தேன். அது மேலே பறிக்க முடியல. இன்னும் மரத்தில் இருக்குது, அது பறிக்க முடியல. இவ்வளோ தான் பறித்தோம். ஓகேங்களா? ஓகே வாஸ், இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே.